கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, பரலோகமான நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோகமன்னா, விசுவாசி கர்த்தருடைய அற்புதத்தை நீ காண்பாய். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து அடிக்கடி கர்த்தர் சொல்கிற வார்த்தை என்ன தெரியுமா? விசுவாசம். விசுவாசமே எதிரியை ஜெயிக்கிறது. விசுவாசம் கேடகத்தை பிடித்தவர்களாய் நில்லுங்கள். ஆண்டவராகிய தேவன் நம்ம ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் எதிர்பார்க்கிற ஒரு காரியம் உண்டு, விசுவாசம். ஆண்டவர் உங்களிடத்துல அவர் எதிர்பார்க்கிற விசுவாசத்தை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். எனக்கு அந்த விசுவாசம் உங்கள்கிட்ட இருக்குதா? வேதத்தில் ஒரு வசனம் இருக்குது, எபேசியர் ஆறாவது அதிகாரம் பதினாறாம் வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்க. பொல்லாங்கன் எய்யும் அக்கினி அஸ்திரங்களை எல்லாம் அவிழ்த்து போடத்தக்கதாக எல்லாவற்றுக்கும் மேலாக எல்லாவற்றுக்கும் மேலாக விசுவாசத்தை பிடித்தவர்களாய் நில்லுங்கள். அப்போ ஆண்டவர் நிறைய காரியம் நம்மகிட்ட இருந்தால் கூட அதற்கு மேலாக ஒரு காரியத்தை எதிர்பார்க்கிறார்னா விசுவாசம். எல்லாவற்றுக்கும் மேலாக. இப்போ அதில் நிறைய போர்க்கவசங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஆயத்தம் எனும் பாதரட்சை, சத்தியம் எனும் கச்சை, நீதி எனும் மார்க்கவசம், ரட்சிப்பு என்ன தலை சீரா, இப்படி நிறைய காரியங்களை சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் எல்லாவற்றுக்கும் மேலாக விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்தவர்களாக நில்லுங்க. நல்லா கவனிங்க, பிசாசு உங்களை காயப்படுத்திக்கிட்டே இருப்பான், பிசாசு உங்களை வேதனைப்படுத்திக்கிட்டே இருப்பான். ஆனால் விசுவாசம் மட்டும் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா அதை ஈஸியாக ஜெயிச்சிடலாம், ஈஸியாக ஜெயிச்சிடலாம். ஒரு நாள் ஒரு சகோதரி அவங்களுடைய மகனுக்காக ஜெபிக்கிறதுக்கு அற்புதத்தின் இரவு கூட்டம் முடிந்த உடனே என்கிட்ட ஜெபிக்க வந்தாங்க. அப்போ ஆவியானவர் அந்த சகோதரி பார்த்து சொல்கிறாரு, பயப்படாத, உன் மகனை குறித்து உன் இருதயத்தில் இருக்கிற பயம் எல்லாம் மாறட்டும், உன் மகனை நான் பார்த்து கொள்வேன், உன் மகனை சத்துரு தொட முடியாது. இதை தீர்க்கதரிசனமாக சொன்ன உடனே அந்த தாயார் கண்களிலே கண்ணீரோடு சொன்னாங்க, ஐயா, சில நாட்களுக்கு முன்னாடி மதியம் ஒரு மாந்திரவாதி எங்கள் வீட்டுக்கு வந்து எங்கள் வீட்டில் கத்தி கூச்சல் போட்டு, இங்கே பெண நாத்தம் நாறுது, உன் மூத்த மகன் சாக போகிறான், முந்நூறுரூவா கொடுத்து அதற்கு பரிகாரம் பண்ணிட்டீன்னா உன் மகனுடைய உயிரை காப்பாற்றிடலாம்.
நான் சொன்னேன், நான் ஆண்டவருடைய பிள்ளை, நீ எதுவாக இருந்தாலும் சரி முந்நூறுரூவா கொடு, உன் மகனை நீ காப்பாற்றிக்கலாம், இல்லைன்னா இந்த வீட்டில் ஒரு மரணம் விழும். ஐயா நான் எவ்வளவோ சொல்லி பார்த்தும் போகலை, கதவை பூட்டிட்டேன், கத்திக்கிட்டே இருக்கிறான். அடுத்த வீட்டுக்காரங்களுக்கு ஃபோன் பண்ணி நான் சொன்னால் அந்த ஆளை பார்த்து அவர் பயந்து போயிட்டாரு. எங்களுக்கு பயம். கடைசியில் மண்ணை அள்ளி தூக்கி தூக்கி எங்கள் வீட்டில் விரிஞ்சிட்டு போயிட்டான். அன்னையிலேருந்து ஒரு பயம். நான் சொன்னேன், விசுவாசமாக இருங்க, எந்த சத்துரும் உங்கள் பையனை தொட முடியாது. இன்னைக்கு வரைக்கும் நல்லா இருக்கிறாங்க, இன்னைக்கு வரைக்கும் ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்கிறாங்க. அவங்க பையனுக்கு எதுவும் ஆகலை. பாருங்க, தேவையில்லாத பயத்தை கொண்டு வருகிறது பிசாசு. அந்த பயத்தில் நீங்கள் இருக்க வேண்டியது என்ன தெரியுமா? விசுவாசம். லூக்கா எட்டு ஐம்பதில் எவிருவை பார்த்து தேவனாய் கர்த்தர் சொன்னார், பயப்படாத, விசுவாசமாக இரு. இன்னைக்கு ஆண்டவரிடத்துல கேளுங்க, எனக்கு விசுவாசத்தை தாங்க ஆண்டவரை. மார்க்கு ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல ஒரு தகப்பனார் தன் மகனுக்கு அற்புதத்துக்காக இயேசுவிடத்தில் வரும் பொழுது இயேசு சொன்ன பதில் என்ன தெரியுமா? நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். எல்லாமே நடந்துச்சு. நீங்க விசுவாசித்தா கர்த்தருடைய வல்லமை காண முடியும். ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஒவ்வொருவருக்கும் விசுவாசத்தை கொடுங்க, ஆசீர்வதிச்சிடுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும்.